வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் கண்டங்கத்திரி அப்படிங்கிற ஒரு மூலிகை. இதை நல்லா காமிக்கிற பாருங்கள். இதுதான் கண்டங்கத்திரி. இதனுடைய காய்கள் வந்து உருண்டையாக சின்னதாக இருக்கும். அப்போ இது அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். கீழே இருக்குது பாருங்கள். இதுதான் கண்டங்கத்திரி என்ற மூலிகை. இந்த மூலிகை வந்து நமக்கு சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து மிகவும் பயன்படக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த கண்டங்கத்திரிங்கிறது. இதனோட பூக்கள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த கலரில் இருக்கும். மஞ்சளும் ஒரு பிங்க் கலரில் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். இதோட முட்கள் வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து முள் கத்திரின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று கண்டங்கத்திரின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு வகையாக இருக்குது. இதோட காய்களை பாருங்கள், வரி வரியாக இருக்கும். வரி வரியாக அது இந்த இடத்துல பாருங்கள், சுத்தம் எல்லா இடத்துலையும் முள்ளாக இருக்கும். அதனால் அதை கை தொடுறது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்களா, இந்த இதில் தான் வந்து இந்த கலர், இந்த இது வரி வரியாக இருக்கும் கண்டங்கத்திரி. அதே மாதிரி முள் மேலே இருக்கும். அதே மாதிரி முள் கத்திரின்னு ஒன்று இருக்குது. முள் கத்திரி வேறு, கண்டங்கத்திரி வேறு. கண்டங்கத்திரி எதுக்கு பயன்படுதுன்னா சளி சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனைகள், ஆஸ்துமா, இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த இலைகள் வந்து நிறைய பயன்படுது. இதனுடைய காய் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, இது காயை வந்து பழுத்துரும். பழுத்து கொஞ்சம் இது மாதிரி மஞ்சள் கலராக மாறிடும். அந்த சமயத்தில் எடுத்து அதனுடைய விதைகளை எடுத்து ஒரு ஒரு எப்படி நம்ம புகை போடுறோம் அந்த மாதிரி புகை போட்டு அதை வாயில் பிடிச்சோம்னா வாயில் இருக்கிற சொத்தப்பல்லில் இருக்கிற புழுக்கள் கீழே விழுந்து இறந்துரும்னு என்னோடய குருநாதர்கள்லாம் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அதுக்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து கபம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, எல்லா கபம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது ஒரு அருமருந்து. ஆஸ்துமா, சளி வந்து நெஞ்சில் கபம் நல்லா கட்டிக்கிறது, அதை வந்து இலக்கி விடுறது, மூக்கில் வந்து அப்படியே சளி ஒழுகிட்டே இருக்கும் நிற்காம. அந்த மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே தும்முவாங்க. தும்மி அவங்களுக்கு சளி வந்து கண்டினியூவாக இருக்கும். ஒரு அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு அருமருந்து. இது வந்து ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கும் சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல மருந்து. அதே மாதிரி இது தலைவலி, இந்த கை காலில் ஏற்படுகிற சுளுக்குக்கும் கூட இது இலைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அருமையான பயன்படக்கூடிய ஒரு அருமையான மூலிகை. இதை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.